அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தண்ணீர் தானம் பண்ணினால் பெருத்த யோகத்தை அடைகின்ற டேட்டா பர்த் என்னது? தண்ணீர் தானம் பண்ணினால் பெரிய யோகத்தை அடையக்கூடிய date of birth. Date of birth மட்டுமல்ல, கூட்டு எண். அந்த கூட்டு எண் என்ன சொன்னா 8 வருகின்றவர்களும் கூட்டு எண் 6 வருகின்ற, அதாவது 8, 17, 26 பிறந்தவர்களும் 6, 15, 24 பிறந்தவர்களும் இவர்களுக்கு என்ன சொல்லலாம்னா இவர்கள் தண்ணீர் தானம் பண்ண, தண்ணீர் தானம் பண்ண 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 என்ன சொல்லலாம்னா இவர்கள் பெரிய, இவர்களுக்கு என்ன ஒரு பணம் வரும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான். எப்பயுமே 8, 17, 26 என்பது சனி. சனிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புத சக்தி யார்? சனிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புத சக்தி யார் என்று சொன்னால் சந்திரன். எப்படி? உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ஆறாவது நட்சத்திரம். அந்த ஆறாவது நட்சத்திரம் என்பது சந்திரன் என்று சொன்னால் ஜலம். சந்திரன் என்று சொன்னால் ஜலம். அப்ப அந்த சந்திரன் என்று சொன்னால் ஜலம் என்று வருகின்ற போது இவர்கள் இந்த 8, 17, 26, நீங்க எப்பயுமே ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியத்தை சொல்றேன். ஒரு மனிதன் 8ஆம் தேதி பிறந்திருந்தாலும் 17ஆம் தேதி பிறந்திருந்தாலும் 26ஆம் தேதி பிறந்திருந்தாலும் அவர்கள் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று வந்துடும். சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று வந்துடும். இது உண்மை. எனக்கு தெரிந்த ஒரு நண்பி அப்படின்னா நம்ம கிளையண்ட்டு சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, இப்போதைக்கு சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அவர்களுடைய பெர்த் டேட்டு 26. அப்ப அந்த பெர்த் டேட்டு 26 அப்படின்னு சொல்லி வரும்போது அவருடைய கணவர் திருவோண நட்சத்திரம். கணவர் திருவோண நட்சத்திரம். ஓகேவா? அப்ப இதெல்லாம் என்ன சொன்னா இந்த நம்பர்களுடைய தொடர்பு உடையது வந்துடும். இந்த நம்பர்களுடைய தொடர்பு உடையது வந்துடும். இப்ப என்னுடைய பெர்த்து கூட்டுத்தொகை 26. எங்க வீட்டுல ரெண்டாவது குழந்தை ரோகிணி நட்சத்திரம்.
அப்ப அதிகமான பாசம் பற்று என்பது வந்து அந்த குழந்தை மேல உண்டு. எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிரியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்ப எந்த ஒரு மனிதனும் 8ஆம் தேதி பிறந்திருந்தாலும், 17ஆம் தேதி பிறந்திருந்தாலும், 26ஆம் தேதி பிறந்திருந்தாலும் அவர்கள் சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு கணவராக வரலாம், கணவராக வரலாம், அல்லது வந்து என்ன சொல்றேன்னா வந்து குழந்தையாக வரலாம், குழந்தையாக வந்துடலாம், கணவராக வரலாம், குழந்தையாக. எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு பெண் வந்து 17ஆம் தேதி பிறப்பு. அவருடைய கணவர் ரிஷப லக்கணம். அவருடைய கணவர் ரிஷப லக்கணம். அங்க யாரு உச்சமாகிறது? சந்திரன் உச்சமாகிறது. அப்ப அது பிறப்புடைய ஒரு பெரிய ரகசியம். பிறப்புடைய ரகசியத்தை வந்து நீங்கள் எப்பயுமே தெரிந்து கொள்ளணும். அப்ப ஒவ்வொரு நம்பர்களுக்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு எப்பயுமே அங்கே வந்து ஒரு விஷயம். இதே ஒரு வீட்டுல வந்து என்ன ஒரு பையன் 8ஆம் தேதியில பிறந்திருக்கான். 8ஆம் தேதியில போய் பிறந்திருக்கான்னா அவனோட உடன் பிறந்த சகோதரி ரோகிணி நட்சத்திரம். அங்க தொடர்பு வந்துடும், வராமலாம் போகாது. நம்ம ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து கவனமாக உன்னிப்பாக கவனித்தோம் என்று சொன்னால் உங்க லக்கு வந்து உங்க வீட்டுக்குள்ளே இருக்கும், உங்களுடைய லக்கு வந்து உங்க வீட்டுக்குள்ளே இருக்கும். அந்த லக்கம் வந்து நம்ம தெரியாம வந்து என்ன சொன்னான்னா ஒரே ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நிகழ்வையே நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதே சமயத்துல எண்ணியலையும் இணைத்து பார்த்து நீங்கள் வெற்றி வீரராக வந்து வலம் வரலாம். அதில் எந்தவித மாற்று கருத்துமே வந்து என்ன சொன்னான்னா கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து ரெண்டாவது என்ன சொன்னான்னா இந்த 8, 17, 26 உங்களுக்கு விதி என்ன பிறவி என்ன வந்துவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய லைஃப்ல வந்து என்ன சொன்னான்னா இந்த டேட்டா பெருத்துலேயோ இந்த கூட்டுத்தொகை எண்ணிலேயோ வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப அந்யோன்யமான ஒரு பழக்க வழக்கங்களுக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்துருவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அவர்கள் வந்து என்ன சொன்னா அவர்கள் வந்த பிறகு என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்கள் வரும். எனக்கு 26க்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷப ராசியில் ஒருத்தர் பிறந்தவர். ரிஷப ராசி வந்து என்ன சொன்னா ரிஷப ராசியில் தான் சந்திரன் உச்சம். அந்த ரிஷப ராசியில் பிறந்த ஒருவர் வந்து என்ன சொன்னா நண்பராக வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னா அந்யோன்யமான நட்பு, நல்ல உதவிகள் வந்து அந்த உதவியெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அவ்வளவு தூரத்துக்கு வந்து உதவி செய்தார். எப்படின்னா அந்த 8 வந்துருது இல்லையா வாழ்க்கையில் நம்ம 8 வந்து என்ன சொன்னோம்னா சுமந்தே பிறந்திருக்கோம். அந்த சுமந்தே பிறந்தவர்களுக்கு சந்திரன் உச்சமாகக்கூடிய அந்த ராசியில் பிறந்த நபர் வந்து ரொம்ப வந்து எவ்வளவு உதவி செய்ய முடியும், ஜோதிடத்தை அவ்வளவு மதித்து உதவி செய்தார். இதை நீங்கள் வந்து ரொம்ப மைண்டூட்டா கவனிங்க. 8, 17, 26 பிறந்தவர்கள் எப்பயுமே தண்ணீர் தானம் பண்ணுங்க.
தண்ணீர் தானமும் உணவு தானமும் பண்ண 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 நீங்க பயங்கரமான யோகசாலிகளாக வந்து விடுவீர்கள். பயங்கரமான யோகசாலிகள் வருவீங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு கருத்து. அதுக்கடுத்து 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவர்களும் தண்ணீர் தானம் பண்ண பணம் வரும். எப்படி? அப்ப 6ஆம் தேதி பிறந்தவர்களும் 15ஆம் தேதி பிறந்தவங்க 24ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் தண்ணீர் தானம் பண்ணினால் கண்டிப்பாக பணம் வரும். இது வந்து ஒரு உண்மையான விஷயம். அப்ப பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் 6வது நட்சத்திரமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குரு வருகிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை. அப்ப வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அந்த 8வது நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, 8வது நட்சத்திரம் வந்து ஜலராசியாகணும். எப்பயுமே பரணி நட்சத்திர இது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து மேசத்தில் இருக்கிறது, அதற்கடுத்து சிம்மத்தில் இருக்கிறது, தனுசில் இருக்கிறது. அப்ப இவர்களுக்கு கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா நாலாவது ராசியில் இருக்கின்ற நாலாவது ராசியில வந்து என்ன சொல்லலாம்னா ஜலராசி. மேசத்துக்கு 4வது ராசி கடகம், சிம்மத்துக்கு 4வது ராசி விருச்சிகம், தனுசுக்கு 4வது ராசி ஜலராசி. அப்ப என்ன சொல்றாங்க, ஜலத்தை வந்து தானம் செய், ஜலத்தை தானம் செய்யுங்க. ஜலத்தை தானம் செய்தால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க் படி வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் ஜலம் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்ணீர் பாட்டிலை வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் தானம் பண்ணலாம். 10 ரூபா தான் பாட்டில். யாரோ ஒரு கோவில் வாசலில் உட்கார்ந்திருக்கிற ஒரு நபரோ, கோவில் வாசலில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, யார் எனி ஒன் பர்சன், இதில் வந்து என்ன சொன்ன அந்த தண்ணீர் பாட்டிலை வந்து கோவிலில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு தானம் பண்ணினால், இந்த சின்ன குழந்தைய கையில இடுக்கிட்டு வந்து என்ன செய்வா தெரியுமா? சின்ன குழந்தைய வந்து கையில இடுக்கிட்டு வந்து என்ன சொன்னா ஐயா அப்படின்றப்ப அவளுக்கு தண்ணி பாட்டில் கொடுத்து வந்து என்ன சொன்னா தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிக்கிடுவா. ஆனா அவ கடைசியில எல்லா மனிதனுமே இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுல உணவை விட தண்ணீரை விட துட்டு தான் முக்கியம் அப்படிங்கிறான். பணம் தான் முக்கியம். ஒரு டீ நாளும் கொடுக்க 10 ரூபா கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு வந்துட்டாங்க. அவர்களுக்கு உணவை விட தண்ணீரை விட அவர்களுக்கு தேவை வந்து பணமாகத்தான் தெரிகிறது. இதான் உண்மை. சில பேர் என்ன சொல்றாங்க, சார் எனக்கு வந்து சாப்பாடு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எனக்கு துட்டு தான் வேணும், டீனாலும் குடிச்சுக்கிடுவேன், இல்லைன்னா ஒரு வடை வாங்கினாலும் தின்னுக்கிடுவேன் அப்படின்னு. அப்போ 8, 17, 26, 16, 15, 24 இந்த தேதிகளில் பிறப்பு தேதிகளாக வந்தாலும் கூட்டுத்தொகையாக வந்தாலும் நீங்கள் தண்ணீர் தானம் செய்ய செய்ய பணம் வந்து கண்டிப்பாக வரும். இந்த 8, 17, 26, 16, 15, 24 நம்பர்கள் பிறந்திருக்கிற வீட்டில், விதி எண்ணாக இருக்கிற வீட்டில் தண்ணீர் பஞ்சம் இருக்காது, உறுதியா இருக்காது, உறுதியா இருக்காது. ஏன்னா வந்து இது அனுபவத்தில் வந்து கண்ட உண்மை. தண்ணீர் பஞ்சம் இருக்காது. அங்கே வந்து என்ன சொல்லணும், ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். 8, 17, 26, 16, 6, 15, 24 பிறப்பு தேதியாகவோ கூட்டுத்தொகையாகவோ, அதாவது வந்து சார் 8ஆம் நம்பர் கூட்டுத்தொகையாகவோ அல்லது 6ஆம் நம்பர் கூட்டுத்தொகையாகவோ ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் உண்மையாகவே யோகசாலியாக மாறிவிடும். யோகசாலி தான். ஆனால் அவர்களுடைய பேரை வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நம்ம கவனமாக வந்து பேரையும் சரிப்படுத்தி வச்சுக்கிடணும். பேரை சரிப்படுத்தி வைக்காம வந்து என்ன சொல்றான்னா, அதாவது எதிர் துருவங்களாக சில விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால்தான், எதிர் துருவங்களாக நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால்தான் உங்களுக்கு பிரச்சனை வருமே தவிர, நீங்கள் நீரோட்டத்தின் போக்கிலே வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கரெக்ட் பண்றதற்கு முடியும். எதையெல்லாம் கொடுமையாக நினைக்கிறீர்களோ, கொடுமையான நம்பர்னு சொல்லியிருப்பாங்க. 2 கொடுமையானது, 7 கொடுமையானது, 4 வந்து என்ன சொன்னான்னா சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்குன்றுவான். 4 பண நம்பர்னே வந்து என்ன சொன்னா நேமராஜர் சொல்லுவாங்க. அது ரைட்டு தான், பண நம்பர் தான், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் கொடுத்துட்டு வந்து என்ன செய்வான் தெரியுமா? கொடுத்துட்டு நீங்க எப்பயுமே ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு ஒரு 10,000 ரூபா ஒரு கேஸ் விஷயமா 10,000 20,000 கொடுத்துருவான். கொடுத்துட்டு என்ன செய்வான் தெரியுமா? அவன் அந்த கொடுத்ததுல இருந்து என்ன சொல்றான்னா, அவனுடைய கர்மாவை பத்தி எல்லாம் சிந்தனை பண்ண மாட்டான். அவனுடைய கர்மாவை பத்தி சிந்தனை பண்ணணும். நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், நான்
20,000 கொடுத்தேன், நான் அன்னைக்கு 20,000 கொடுத்தேன் என்று சொல்றான்.
அதாவது வந்து இவன் கொடுத்திருப்பான், இவனுடைய கர்மாவை சரி பண்ணுவது, அதுல இவன் எவ்வளவு இவனுக்காக செலவழிச்சிருப்பாங்க, அதுல எவ்வளவு மிச்சம் எடுத்திருப்பான்.
எதுக்காக கொடுத்துருப்பான், வாங்க
நான் 5 லட்ச ரூபாய்க்கு உங்ககிட்ட நகை வாங்கினேம்மா, அது ரைட்டு ஓகேயா, நகை வாங்கினது, நகையை வாங்கி நீ தானே வச்சிருக்க, அப்படின்னு. அதுதான் ராகு. ராகு என்று சொல்லக்கூடியது அதிர்ஷ்டம்தான்,
எந்த
கருத்தை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் துரதிர்ஷ்டம் என்பது எப்பயுமே பாம்பின் விஷம் என்பதை நீங்கள் என்னைக்கும் மறந்து விடவே கூடாது. ராகுவுடைய நம்பர் வந்து என்ன சொன்னான்னா, பிறப்பிலோ கூட்டுத்தொகையிலேயோ விதி எண்ணிலேயோ 4ஆம் நம்பர் வந்தால் அவன் செல்வ சீமானாக என்னைக்கு இருந்தாலும் வருவான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அது தலையில் கட்டி தலைக்கு மேல ஒரு கத்தி எப்பயுமே தொங்கிக்கிட்டே இருக்கும், தொங்கிக்கிட்டே இருக்கும். அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதனால பாம்பை பிடிக்கலாம், பாம்பை பிடிச்சு வந்து பெரிய யோகத்தை அனுபவிக்கலாம், அது இல்லைன்னா நான் சொல்லலை. ஆனால் அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு பயங்கரமான ஆபத்தானது என்பதை எல்லாரும் மனசுல வச்சுக்கிடுங்க. என்ன காரணம்னா, பாம்பை கெடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. பாம்பை கெடுத்து வந்து ஒண்ணுமில்லாம வந்து என்ன சொன்னான்னா வந்து பொசுங்கக்கூடிய அப்படியே வந்து என்ன சொன்னான்னா கரு கருன்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து கருகிய கறிக்கட்டையாக ஆக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. அதனாலதான் எப்பயுமே சொல்லுவாங்க, ஆடாதே அளவோடு ஆடு, ஆடாதே அளவோடு ஆடுன்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு 3வது நட்சத்திரம் என்னது? திருவாதிரை, புனர்பூசம், பூசம். அவன் தான் என்னைக்குமே ஆபத்தானவன். அவன் தான் என்னைக்குமே ஆபத்தானவன். அவனை வந்து என்ன சொல்றான்னா, கவனமா ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் உச்சத்துக்கு வருவீர்கள், உச்சத்துக்கு வருவீர்கள். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் அளவோடு வந்து உங்களுடைய ஆட்டத்தை வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் ஆட விடுவான், பார்த்துடுங்க. ஆட பயங்கரமான ஆட்டத்தை ஆட விடுவோம். ஆனால் கொஞ்சம் நிதானமான வேகத்துல போகணும்ல. இடையில ஒரு ஸ்பீடு பிரேக் மட்டும் வந்துருச்சுன்னு வைங்க, ஒரே வேகமாக போய் கொண்டிருக்கேன், ஸ்பீடு பிரேக்கை பார்த்து பிரேக் போட்டாலும் பிரச்சனை, பிரேக் போடலைனாலும் பிரச்சனை. ஸ்பீடு பிரேக் என்பது சனி, சனி. ஆனால் கஷ்டம், கஷ்டம். அதனால இந்த 8 17 26 6 15 24 நல்ல நம்பர்கள். தண்ணீர் தானம் பண்ணி உங்களுடைய தரித்திரத்தை சரி பண்ணி கொள்ளுங்கள், பணம் வரும். இது நான் படித்த சூத்திரம். இதை வந்து என்ன சொன்னா நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து 26 கூட்டுத்தொகை. அதனால வந்து என்ன சொன்னேன்னா இந்த 26 கூட்டுத்தொகையில இருக்கிறதுனால சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சந்திரனுடைய டேட்டா பர்த்லேயோ ஒருத்தர் உயிதமான நண்பர்கள் கிடைத்து விடுவார்கள். ரிஷப ராசியிலேயோ கடக ராசியிலேயோ, ஏன்னா ரிஷப ராசியில சந்திரன் உச்சம், கடகத்தில் வந்து என்ன சொன்ன சந்திரன் ஆட்சி. இந்த மாதிரி ஒருத்தர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து உங்களை உயர தூக்கி கொண்டு விடுவதற்கு வருவார்கள். அதில் எந்த ஒரு மாற்றும் கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து எப்போ வந்து என்ன சொன்னா 6 15 24 பிறந்தவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது வரும் என்று சொன்னால் கடகராசியும் விருச்சிக ராசியும் மீன ராசியும் வரும். ஏன்னா இந்த 6 15 24க்கு உண்டான நம்பருக்கு உண்டான சுக்கிரன் உச்சமாவது எங்க பார்த்தீங்களா? மீனத்தில் உச்சமாகிறார் பார்த்தீங்களா? அப்ப மீனத்தில் உச்சமாகின்ற கிரகம் கடகத்தை தொடர்பு கொள்ளும், விருச்சிகத்தை தொடர்பு கொள்ளும். அப்ப இந்த 6 15 24 பிறப்பு உங்க வீட்டில் இருந்தால் 6 15 24 பெர்த் டேட்டா இருந்தாலும் விதி எண்ணாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னால் மீனராசியோ கடகராசியோ அல்லது விருச்சிக ராசியிலேயோ குழந்தைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது அதிர்ஷ்ட தேவதைகள் என்று, அது அதிர்ஷ்ட தேவதைகளாக நீங்கள் வந்து பாவிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய பெர்த்துக்கு உண்டான சுக்கிரன் வந்து உச்சமாகின்ற இடம் மீனம், மீனத்தோடைய தொடர்பு கடகமும் விருச்சிகமும். இதெல்லாம் இயற்கையாகவே வரும். இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ண சொல்லலாம். இருந்தாலும் இந்த 6 டேட்டா பர்த்தில் பிறந்தவர்கள் தண்ணீர் தானம் பண்ணுங்கள், பணமழை கொட்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.